இது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உண்டான பிளானு ஃப்ரண்ட்டில் வந்து முதல்ல போர்ட்டிக்கோ இருக்குது அதுக்கப்புறம் லாபி வராண்டா அதுலேருந்து ஸ்டேரஸ் மேலே போகிறதுக்கு இருக்குது அப்புறம் லிவிங் லிவிங்லேருந்து ஃப்ரண்டில் ஒரு பெட்ரூமு அதுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது அப்புறம் லிவிங் கூடவே வந்து டைனிங் இருக்குது ஓப்பனிங் மாதிரியோ இல்லை ஒரு ஓப்பனிங் போட்டு டைனிங் டைனிங்லேருந்து அந்த சைடு ஒரு பெட்ரூம் அதுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது அப்புறம் டைனிங்லேருந்து கிச்சன் கிச்சன் கூடவே ஒரு சின்ன ஸ்டோர் ரூமு அப்புறம் லிவிங் டைனிங்கில் இருக்கவங்க யூஸ் பண்ணுற மாதிரி அந்த டைனிங்லேருந்து கிச்சனுக்கு போகிறதுக்கு சைடில்